ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். நைட் லைவ்ல யாரெல்லாம் வரீங்களோ பேசலாம். என்ன டாபிக் பற்றி பேசலாம் இன்னைக்கு? முடி நல்லா வளர்கிறதுக்கு என்னென்ன ஃபுட்லாம் சாப்பிட்லாம்? முடி கருப்பாக வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணலாமா? என்ன இன்னைக்கு லைவுக்கு யாருமே வரல? யாராச்சும் வந்தால் தானே பேச முடியும். இன்னைக்கு என் பையனுக்கு ஒரு மாரல் ஸ்டோரி வந்து சொல்லி கொடுத்தேன். நாளைக்கு வந்து ஸ்டோரி டெல்லிங் காம்படிஷன் இருக்காமா தமிழில். அதனால் வந்துட்டு தமிழில் ஒரு கதை சொல்லி கொடுத்தேன். அதை சொல்லாமா? செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். ஒரு சின்ன ஸ்டோரி தான். ஒரு ஊரில் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்களாமா. அவங்க பேர், ஒருத்தர் பேர் ராமு, இன்னொருத்தர் பேர் சோமு. ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸாம். ஒரு காட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். அப்போது எதிர்த்தாப்புல ஒரு புலி வந்துச்சாம். அந்த புலியை பார்த்த உடனே ராமு என்ன பண்ணிட்டான், மரம் ஏற தெரிஞ்சனால வேக வேகமாக மரத்தில் ஏறிட்டான். ஆனால் சோமு வந்து மரம் ஏற தெரியாது, கூடவே இருக்கான். அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட இது மாதிரி புலி வருது, மரத்தில் ஏறிக்கலாமா அப்படின்னு எதுவுமே சொல்லாமல் தன்னோட சுயநலம் மட்டும் கருதி அந்த ராமு என்ன பண்ணிட்டான், மரத்தில் ஏறி உட்காந்துட்டான். சோமுக்கு திடீர்னு ஒரு யோசனை, இறந்து கிடந்த உயிரினங்களை வந்து புலி சாப்பிடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ படித்த ஞாபகம். அதனால என்ன பண்ணிட்டான், அந்த புலியை பார்த்த உடனே கையில் லேசாக காயம் பட்டுட்டு கீழே மூச்சு விடாமல் படுத்துக்கிட்டான். புலி வந்து பார்த்துட்டு இறந்து கிடக்கிற உடல் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. ராமு மேலே இருக்கான், சோமு கீழே படுத்து யோசனை பண்ணி தன்னோட புத்தி கூர்மையால் என்ன பண்ணிட்டான், புலிகிட்ட இருந்து தப்பிச்சிட்டான். ஆனால் அதுக்கப்புறம் யோசிக்கணும்ல, ராமு நமக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரும்போது விட்டுட்டு தன்னை மட்டும் பாதுகாத்துக்கிட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு மனசில் நினச்சிட்டு வந்துட்டாங்க. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது? ஆபத்தில் உதவுபவனே உற்ற நண்பன், சுயநலம் கருதுபவன் சரியான நண்பன் கிடையாது. தவறான நண்பர்களோட இருக்கிறத விட தவறான நண்பர்களோட இருந்து கெட்டு போகிறத விட நல்ல நண்பர்களோட இருக்கலாம், இல்லைன்னா தனியாக கூட இருக்கலாம். தவறான நண்பர்களோட கூட சேர்ந்து நாமும் கெட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இதில் ஒரு நீதி கதை.